அதை பத்தி பேசக்கூடாதுன்னு. அதாவது ஐயாவை சுத்தி சில துரோகிகள் இருக்கிறாங்க. ஐயா கிட்ட தப்பு தப்பா பொய் பொய்யா சொல்லி சொல்லியே ஐயாவுடைய மனசை மாத்தி பொய்யான தகவலை சொல்லி, இப்ப நேத்து கூட நம்ம சின்னம், நம்ம தேர்தல் ஆணையம் நமக்கு தான் அங்கீகாரம் கொடுத்து எல்லாமே இருக்குது, அதையும் ஐயா கிட்ட பொய்ய சொல்லி நம்ம தான் வெற்றி பெற்றோம், நம்ம தான் வந்துருச்சு, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கின்ற இந்த துரோகிகள். அதுல ஒரு முக்கியமான துரோகி ஜி கே மணி. நமக்குள்ள நீங்க விமர்சனம் போட்டு பதிவு போட்டு அவன் போட்டானா இவன் போட்டா அதெல்லாம் வேண்டாம், நேரத்தை வீணாக்காது. நமக்கு ஒரே எதிரி யாரு? இந்த திமுக, கொடுங்கோல் திமுக ஒரே எதிரி, அவ்வளவுதான். அவனா அவன் சூழ்ச்சினாலதான் இந்த குழப்பங்கள்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கிறான். நமக்குள்ள குழப்பம் ஏற்படுத்தி இங்கே கொளுத்தி போடுவான், அங்கே கொளுத்தி போடுவான். அதுதான் அவனை பிஹெச்டி படிச்சு வச்சிருக்கிறான் திமுக. அதுக்கு அதை பத்தி பேசக்கூடாதுன்னு. அதாவது ஐயாவை சுத்தி சில துரோகிகள் இருக்கிறாங்க. ஐயா கிட்ட தப்பு தப்பா பொய் பொய்யா சொல்லி சொல்லியே ஐயாவுடைய மனசை மாத்தி பொய்யான தகவலை சொல்லி, இப்ப நேத்து கூட நம்ம சின்னம், நம்ம தேர்தல் ஆணையம் நமக்கு தான் அங்கீகாரம் கொடுத்து எல்லாமே இருக்குது, அதையும் ஐயா கிட்ட பொய்ய சொல்லி நம்ம தான் வெற்றி பெற்றோம், நம்ம தான் வந்துருச்சு, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கின்ற இந்த துரோகிகள். அதுல ஒரு முக்கியமான துரோகி ஜி கே மணி. அதை பத்தி நான் இன்னும் நிறைய இருக்குது, அப்புறமா சொல்லிக்கிறேன். நான் சொல்ற அளவுக்கு தகுதி கிடையாது அவருக்கு. இந்த கூட்டத்தில் அவரை பத்தி பேசுறதுக்கு தகுதி கிடையாது, தகுதி இழந்துட்டார். ஏன்னா இதெல்லாம் நான் வேற விதத்துல சொல்றேன், ஏன்னா அதைத்தான் நான் மீடியாவில் போடுவாங்க நாளைக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு மக்களும், மீண்டும் சொல்றேன், அதிகமா கோபமா இருப்பது பெண்கள் தான், பெற்றோர்கள் பெண்கள் தான் இருக்கிறாங்க. தினம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மட்டும் இல்லை, தினம் பெண்களுக்கு எதிரான ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கு, தினம் நடந்துட்டு இருக்குது. அது அவ்வளோ கோபத்தில் இருக்கின்றார்கள். அரசு ஊழியர்களை பத்தி உங்களுக்கு தெரியும், ஆசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், எங்க போனாலும் மருத்துவர்கள், நெசவாளர்கள், விவசாயிகள் எல்லாம் உங்களுக்கு கோபத்தில் இருக்குது. இன்னைக்கு திமுக இன்னைக்கு ஏதோ களத்துல இருக்கிறாங்க, இல்ல களத்துல ஏதோ இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி இருக்கின்றாங்க. ஒரு இல்யூஷன் தான் திமுக இன்னைக்கு, ஒரு இல்யூஷன், அவ்வளவுதான். அதுக்கு காரணம் என்னன்னா சில ஊடக நண்பர்கள், அவ்வளவுதான். இப்ப எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்கள பத்தி. இன்னும் கொஞ்ச நாள் ஊடகமும் அவங்க வேலையை காமிச்சிட போது நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி தமிழ்நாடு பார்த்தது கிடையாதுப்பா. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் சுதந்திரத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் பதினாறு தேர்தல்கள் நடந்தது. அதில் பன்னிரண்டு முதலமைச்சர்கள் தேர்வானார்கள். நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்கள், அண்ணா அவர்கள் போன்ற முதலமைச்சர்கள் எல்லாம் பன்னிரண்டு பேர் தேர்வு பண்ணாங்க. இந்த பன்னிரண்டு முதலமைச்சர்கள் மிக மோசமான முதலமைச்சர் என்று பெயர் எடுத்தது இப்போ இருக்கின்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா என்ன நடக்குதுன்னே தெரியாத முதலமைச்சர் நீங்க பார்த்திருக்கீங்களா? அவர் என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏதோ நாலு அதிகாரிகள், ஐந்து வியாபாரிகள். வியாபாரிகள் யார நான் சொல்றேன்? அமைச்சர்கள் என்ற போர்வையில வியாபாரிகள். இந்த வஜ்ரவேலு, எத்திராஜு வஜ்ரவேலு யார் அவரு? அவர் அமைச்சரா? அவர் வியாபாரி. இன்னும் ரெண்டே மாசம் தான், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு என்ன போறார், எல்லாம் இருக்குது. இவர் நம்ம பகுதியில் வந்து நம்மளை பத்தி பேசி, நம்மளை இழிவா பேசி, இவருக்கு நாற்பத்தி ஏழு தொகுதிகளை கொடுத்திருக்காங்க. நான் பொறுப்பு கொடுத்திருக்காங்க ஏவாவேலுக்கு. நாற்பத்தி ஏழு தொகுதி எங்க? தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை, இந்த கள்ளக்குறிச்சி, இதெல்லாம் எதுக்கு கொடுத்திருக்காங்க? காசு கொடுக்குறது. இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? இப்போ கிராம அளவுல காசு வச்சுட்டாங்க. திமுகவுல கிராம அளவுல காசு ரெண்டு மாதம் முன்னாடி வச்சுட்டாங்க, உள்ள போய் வச்சுட்டாங்க. தேர்தல் வந்ததுன்னா அந்த காசு கொடுத்தா ஓட்டு வாங்கிடலான்னு அப்படின்னு ஒரு மிதப்புல இருக்கிறானுங்க. ஒரு பொழுதும் ஆக போறது கிடையாது. கடந்த காலத்துல நம்ம பார்த்தோம், கடந்த காலத்துல எவ்வளோ நம்ம பார்த்தோம், வரலாற்றை பார்த்தோம். இன்னைக்கு அதே போன்ற அமைச்சர்கள் தான் நாலு பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். சமீபத்தில் என்னுடைய அறிக்கை நான் வெளியிட்டேன். ராயபுரத்திலிருந்து திருவான்மியூர், திருவான்மியூர்ல இருந்து உத்தண்டி வரைக்கும் பறக்கும் மே சாலை பதினாலு கிலோமீட்டர். அதுல எழுநூறு கோடி ஊழல் நடந்திருக்கு. எழுநூறு கோடி யாருன்னா ஏவாவேலு. அது என்னய்யா, ஒரே ஒரு கம்பெனி, ஆந்திரா கம்பெனி, ஒரு கம்பெனி தான் இருக்காங்க உலகத்துல, வேற எந்த கம்பெனியும் கிடையாதா? இன்னொரு கம்பெனி எழுநூறு கோடி குறைவா டெண்டர் போட்டாங்க. ஆனா அவங்கள டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, எலிஜிபிலிட்டி இல்லை. ஏகப்பட்ட ஊழல் நடந்துட்டு இருக்கு, ஏகப்பட்ட ஊழல் ஒவ்வொரு துறையிலும். நகராட்சி துறையில பார்த்துருப்பீங்க, எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல். அதான் அதிகாரத்துடன் ஆதாரத்துடன் இந்த அமலாக்கத்துறை வந்து கொடுத்திருக்கிற அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க, தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறாங்க. அதை பத்தி நடவடிக்கை எடுப்பாங்களா? போறது கிடையாது. முன்னூத்தி அறுபத்தி ஆறு கோடி பணியிட மாற்றம், டிரான்ஸ்பர். ஒரு மாதத்துல, ஒரு மாதத்து ஒரே மாதம் டிரான்ஸ்பருக்கு முன்னூத்தி அறுபத்தி ஆறு கோடி. ஆயிரத்தி இருபது கோடி போஸ்டிங் ஊழல், மணல் நாலாயிரத்தி எழுநூறு கோடி மணல் கொள்ள, டாஸ்மார்க் கொள்ள பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி டாஸ்மார்க் ஐந்தாண்டு காலம் வரி ஏய்ப்புல இருந்து எல்லாம். அந்த பாட்டில் இருக்குல்ல ஐயாயிரம் கோடி பாட்டில், அஞ்சு ரூபா பத்து ரூபா பாட்டில், பத்து ரூபா பாலாஜி, செந்தில் பாலாஜி. இப்படி ஒவ்வொரு துறையிலும் அவ்வளோ ஊழல் எல்லாம் வச்சிருக்கிறோம், நடக்குது, வேலை பண்ணிட்டு இருக்கிறோம், வெளியில வரும். அதனால மக்கள் இன்னைக்கு வெறுப்புல இருக்கிறாங்க திமுக மீது வெறுப்புல. மக்கள் மட்டும் இல்ல, அவங்க கூட இருக்கிறவங்களே வெறுப்புல ஆயிட்டாங்க. அவங்க கூட்டணியே வெறுப்புல இருக்கிறாங்க. அவங்க கூட்டணியே யாரும் வேலை செய்ய போறது கிடையாது. அவங்க கூட்டணியே அவங்கள தோக்கடிச்சிடுவாங்க. இதெல்லாம் நீங்க பார்க்க தான் போறீங்க நீ. அதனால களம் நமக்காகவே இருக்கிறது, நமக்கு சாதகமாக இருக்கிறது, நம் கூட்டணிக்கு சாதகமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் எல்லோரும் களத்தில் இறங்குங்கள். எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் அர்ப்பணிப்போடு நீங்கள் பணியாற்ற வேண்டும். நம் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். வெற்றியை பெற்று நம்முடைய திட்டங்கள் எல்லாம், நம்முடைய கொள்கை திட்டங்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு போன்றதெல்லாம் நம் திட்டங்கள் எல்லாம், அதை நாம் நிச்சயமாக நாம் நிறைவேற்றுவோம். சமூக நீதி நம் கொள்கை, உயிர் மூச்சு கொள்கை, அதையெல்லாம் அதில் இருக்கின்ற அத்துணை செயல்களிலும் நாம் நிறைவேற்றுவோம். இதெல்லாம் எவ்வளோ இருக்கிறது, அதையெல்லாம் அதற்கு நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். இந்த தீய சக்தி, இந்த திமுக, அதை அப்புறப்படுத்த வேண்டும். இனி தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வரக்கூடாது, வரப்போவது கிடையாது, வரப்போவது கிடையாது. அதுதான் முக்கியம். இங்க நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், வரப்போறது கிடையாது. அந்த வகையில நீங்கள் எல்லோரும் வேகமாக பணியாற்றுங்கள், அர்ப்பணிப்போடு பணியாற்ற வேண்டும். உங்களை நம்பி இருக்கின்றேன். நான் இளைஞர் சங்கத்தில் உள்ள என் தம்பிகளை நம்பி இருக்கின்றேன், உங்களை நம்பி நான் இருக்கின்றேன். நிச்சயமாக உங்களை நூறு விழுக்காடு நான் நம்பலாம். காரணம், உங்களுடைய சக்தி, உங்களுடைய திறமை, உங்களுடைய வீரம், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் நான் பார்த்து வருகின்றேன். அந்த வகையில உங்களை போன்று வேற எந்த கட்சியிலோ வேற எந்த இயக்கத்திலோ யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு நீங்கள் வீரம் படைத்தவர்கள், உறுதி படைத்தவர்கள். அதே வேளையில அதே வேளையில நமக்குள்ள விமர்சனம் செய்து உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். புரியுதா சொல்றது? புரியுதா? இது முக்கியமான நீங்க புரிஞ்சுக்கணும். நமக்குள்ள நீங்க விமர்சனம் போட்டு பதிவு போட்டு அவன் போட்டானா இவன் போட்டா அதெல்லாம் வேண்டாம், நேரத்தை வீணாக்காது. நமக்கு ஒரே எதிரி யாரு? இந்த திமுக, கொடுங்கோல் திமுக ஒரே எதிரி, அவ்வளவுதான்.
அவனா அவன் சூழ்ச்சினாலதான் இந்த குழப்பங்கள்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கிறான். நமக்குள்ள குழப்பம் ஏற்படுத்தி இங்கே கொளுத்தி போடுவான், அங்கே கொளுத்தி போடுவான். அதுதான் அவனை பிஹெச்டி படிச்சு வச்சிருக்கிறான் திமுக. அதுக்கு எப்படி எப்படி குழப்பம் பண்றது, எப்படி எப்படி பண்றது, யாரை வச்சு பண்ணலாம், எப்படி வச்சு பண்ணலாம்னு இருக்குது. அதனால இது நம்முடைய எதிரி திமுக. திமுகவை வீழ்த்த வேண்டும். ஒற்றை எண்ணிக்கையில தான் அவங்க ஜெயிப்பாங்க. அது கூட ஜெயிப்பாங்களான்னு தெரியாது. அந்த நிலை வந்துடுச்சு. இன்னும் போக போக வேற விதமா இன்னும் வேகமா போயிட்டு.